Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா என்னோடய ரொட்டீன் எப்பவும் போல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கினா இன்றைக்கி இல்லை, இது வந்து நேற்று எடுத்த வீடியோ. இன்றைக்கி தான் வந்துட்டு என்னால் அப்லோட் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கான ஒரு சின்ன பதிவு என்னென்னு பார்த்துடலாமா? நம்ம எப்போவுமே பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களையும் எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்த்து பொறாமையும் படக்கூடாது. அதே மாதிரி அவங்க அப்படி இருக்காங்க, நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. அவங்க கார் வச்சுருக்காங்க, வீடு வச்சுருக்காங்க, நம்ம நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு வந்துட்டு தயவு செஞ்சு வந்து யாருமே நினைக்கவே கூடாது. அது அதைத்தான் வந்துட்டு பொறாமை அப்படின்ட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அவன் இவ்வளோ நல்லா வாழறானே, நம்ம பாரு நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையே, நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்ட்டு அவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்பட்டுட்டு அவங்களையே பின்பற்றிட்டு அவங்கள பற்றியே நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு நம்மளால் இந்த மாதிரி இருக்க முடியலையே அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்கள கம்பேர் பண்ணி பண்ணி நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்மளால் ஒரு வாழ்க்கையை வந்துட்டு வாழவே முடியாது. இப்போ நம்ம வெளியில் போனாலும் நமக்கு கீழே இந்த சாலையோரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. எவ்வளோ பேர் நான் நானே வந்துட்டு நிறைய பார்த்துருக்குறேன். பைக்கில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் ரோட்டில் வந்து படுத்துருக்குறாங்க. அந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் அந்த பிளாட்பாரத்தில் வந்துட்டு படுத்துருக்குறாங்க. அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து கடவுள் வாழ்க்கை கொடுக்கல அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அதை நினச்சி நம்ம பெருமைப்பட்டுக்கணுமே தவிர இவங்க அப்படி இருக்காங்க அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம கவலைப்படக்கூடாது. எப்போவுமே நமக்கு கீழே இருக்கிறவங்கள நம்மளை ஒப்பிட்டு பார்க்கணும். கடவுள் வந்து இந்த அளவுக்கு நம்மளை வச்சிருக்காரே அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர யாரையும் பார்த்து பொறாமப்படுறதுனால நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே வந்துட்டு புரிஞ்சுக்கணும். இதனால நமக்கு என்ன ஆகும்னா நம்மளோட மனசு தான் வந்துட்டு தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஆயிடும், எதிர்மறை எண்ணம் ஆயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்துட்டு அழகாக வாழ்ந்துட்டு எவ்வளோ நாள் நம்ம வந்துட்டு வாழ போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் ரொம்ப நாளைக்கு வந்துட்டு கண்டிப்பாக உயிர் வாழ முடியாது. ஏன்னா நிறைய ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிடுச்சா. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுக்கு கீழெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் நம்மளை பார்த்து வந்து அவ்வளோ ஏங்குவாங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்காம போயிடுச்சே அப்படின்ட்டு. பொதுவாக சொல்ல போகணுன்னா என்ன சொல்லலாம், ஒரு ஒரு கை இல்லாதவனுக்கு இங்கே பாரு அவனுக்கு கை இருக்குது, நமக்கு கை இல்லையே. ஒருத்தவனுக்கு கால் இல்லைன்னா கால் இல்லை பாரு நமக்கு காலே இல்லையே, அவனுக்கு கால் இருக்குதே. ஸோ இது எப்படின்னா வண்டியில் போகிற சைக்கிளில் போகிறவன் வந்து வண்டியை பார்த்து ஆசைப்படுவான், வண்டியில் போகிறவன் வந்துட்டு காரை பார்த்து ஆசைப்படுவான். இப்படி தான் வந்து உலகம் வந்துட்டு இப்படியே மேலே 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 போய்கிட்டே தான் இருக்குமே தவிர ஆசை வந்துட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர அது வந்து குறையவே குறையாது. நமக்கு என்ன கிடைக்குதோ அதை மட்டும் வச்சு வாழ்ந்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ நிம்மதியும் சந்தோஷமும் நம்ம வந்துட்டு பெறலாம்.
ஏன்னா என்னோடய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா இருக்கிறத வச்சு தான் வந்துட்டு நானும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறேன். அப்படி இரு அப்படி இருந்தால் தான் நம்ம மனசு பார்த்தீங்கன்னா எப்போவுமே சந்தோஷமாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர நம்ம அடுத்தவங்களை பார்த்து எந்த ஒரு பொறாமை எதுவுமே படக்கூடாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கும். இந்த உலகத்தில் அப்படி தானே இருக்கும். அவங்களையெல்லாம் நம்ம நினச்சி பார்த்து தான் இந்த பொறாமை அப்படின்ற எண்ணம் வந்துட்டு அப்போ தான் உங்களுக்கு மறைஞ்சு போகும். அவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும். நம்ம ஒரு ஒரு நிமிஷம் வந்துட்டு நினச்சி பார்க்கணும். இந்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க, அநாத ஆசிரமத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குழந்தைங்க, அவ்வளோ முதியோர்கள், பிள்ளைங்க இருந்தும் பார்த்தீங்கன்னா பார்க்காம போய் விட்டுடுறாங்களா, அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு தக்க வச்சுக்கணுமே தவிர நம்ம அதைத்தான் தக்க வச்சுக்கணும். நம்மளோட சிந்தனை என்னன்னா நம்மளோட வாழ்க்கை என்ன, அடுத்தடுத்து என்ன அப்படின்ட்டு முயற்சி பண்ணி போய்கிட்டே இருக்கணுமே தவிர அடுத்தவங்களை பற்றி நம்ம பொறாமப்பட்டுக்கிட்டு அவங்கள பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது வாழ்க்கையில். அது வந்து நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கவே கொடுக்காது என்றைக்குமே. இன்றைக்கான ரெசிபி வந்துட்டு சிம்பிளான ஒரு ரசம். அது வந்து நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் இந்த ரசம் தான் வைப்பேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு இந்த ரசம் ரொம்பவுமே பிடிக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு இதை வந்துட்டு கையாலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒன்றரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்காக சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சதை வந்து இந்த தக்காளியோட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த புளி ஊற வைக்கிறதா இருந்தால் எப்போவுமே சுடு தண்ணியில் தான் ஊற வைப்பேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வந்துட்டு மசிஞ்சு வரும். அதனால தான் பச்சை தண்ணியில் வந்துட்டு போட்டோன்னா அந்த மாதிரி வராது இல்லையா? அதனால புளி வந்துட்டு இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து கரைச்சி வச்ச புளியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு வந்துட்டு எல்லாமே சேர்த்தாச்சு, அவ்வளோதான் இதுக்கு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக வந்துட்டு கொத்தமல்லி மட்டும் சேர்த்துருங்க. இந்த ரசத்துக்கெல்லாம் மெயினான ஒரு பொருள் என்னென்னா அது கொத்தமல்லி மட்டும்தான். அப்புறம் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து தே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை வந்துட்டு இதில் ஊற்றிருங்க. அவ்வளோதான், ரொம்பவும் சிம்பிளான ரசம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா இது எல்லாருக்குமே ரசம் வைக்கிறதுக்கு தெரியுமே, இவங்க வந்து ரசம் ரெசிபி போய் போட்டிருக்காங்களே, எவ்வளவோ டிஷ் இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ரசமும் வந்துட்டு ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஏன்னா தினமும் ஒரு ரெசிபி போடணும் இல்லையா? இதுக்கப்புறம் வந்துட்டு ரசம் வந்துட்டு வைக்க மாட்டேன். வேறு ஏதாவது ரசம் வேணால் வைப்பேன், ஆனால் இந்த மாதிரி ரசம் வைக்க மாட்டேன். இந்த டிஷ்ஷும் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தான் வந்துட்டு நான் சொல்கிறேன். டெய்லி வந்துட்டு ரெசிபி வந்து நம்ம சேனலில் தவறாமல் வரும், கண்டிப்பாக வந்துட்டு பாருங்கள். இன்றைக்கான லஞ்ச் வந்துட்டு சூப்பராக முடிஞ்சுது. இந்த விலாக் வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு நல்ல விலாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.